வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது Cinema Thedal. சினிமா உலகத்துல நடக்கிற லேட்டஸ்ட் அண்ட் செம்ம ஹாட் நியூஸ மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. ராஷ்மிகா மந்தனா மேல வெறித்தனமான காதல், விஜய் தேவரகொண்டா சொன்ன அந்த விஷயம் கண்ணீரும் வந்துருச்சாம். சினிமா வட்டாரத்துல இப்போ ரொம்ப நாளா ஒரு பேச்சடிபட்டுட்டு இருக்கு. அது என்னன்னா, நம்ம விஜய் தேவரகொண்டாவுக்கும் ராஷ்மிகா மந்தனாவுக்கும் இடையில காதல் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்கும் சமீபத்துல ஒரு ரகசிய நிச்சயார்த்தம் கூட நடந்து முடிஞ்சதாவும் தகவல்கள் ரெக்க கட்டி பறக்குது. இந்த நிலையில ராஷ்மிகா நடிச்ச தி கேர்ள் ஃப்ரெண்ட் படத்தோட வெற்றி விழா நடந்தது. அந்த விழாவில நம்ம விஜய் தேவரகொண்டா கலந்துகிட்டு பேசினது அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற காதலை இன்னும் உறுதி செஞ்ச மாதிரியே இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. விஜய் தேவரகொண்டாவும் ராஷ்மிகா மந்தனாவும் முதன் முதலா இணைஞ்சு நடிச்ச படம் கீதா கோவிந்தம். அந்த படத்துல அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி பயங்கரமா ஒர்க் அவுட் ஆச்சு. அதனாலேயே அவங்க ரசிகர்களோட ஃபேவரட் ஜோடியா சீக்கிரமே மாறிட்டாங்க. காலப்போக்குல அவங்களுக்குள்ள இருந்த அந்த நட்பு காதலா மாறிடுச்சு போல. ஆனா அவங்க இதுவரைக்கும் அதை வெளிப்படையா சொன்னதில்ல. மறைமுகமா பல தடவை அதை உணர்த்திக்கிட்டு தான் இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணா சினிமா துறையிலிருந்து ஒருத்தரை தான் பண்ணுவேன்னு ராஷ்மிகா சொல்லியிருந்தார். இப்படி இருக்க இவங்க ரெண்டு பேருக்கும் ரகசியமா நிச்சயார்த்தம் நடந்து முடிஞ்சிடுச்சுன்னும் சீக்கிரமே கல்யாண தேதியும் வரும்னு சில நாட்களுக்கு முன்னாடி தகவல்கள் பரவுச்சு. நிச்சயார்த்தத்தை பற்றி அவங்க ரெண்டு பேரும் வாய திறக்கலைனாலும் அது உண்மைதான்னு சினிமா துறையில இருக்கிற சில பேர் அடிச்சு சொல்றாங்க. இந்த சூழலில தான் ராஷ்மிகா நடிச்ச தி கேர்ள் ஃப்ரெண்ட் படத்தோட வெற்றி விழாவுல விஜய் தேவரகொண்டா கலந்துகிட்டார். விழாவுல பேசின விஜய் தேவரகொண்டா சொன்னார், ராஷ்மிகா மந்தனாவை நான் கீதா கோவிந்தம் படத்திலிருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். தி கேர்ள் ஃப்ரெண்ட்ல அவர் ஏற்றிருந்த பூமாதேவி கேரக்டர் நிஜ வாழ்க்கையிலும் அவர் அப்படிதான். அவரோட கரியரோட உச்சத்துல இருக்கும்போது இப்படி ஒரு படத்துல நடிக்க அவர் முடிவெடுத்ததை நினைச்சு எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. பல விமர்சனங்களையும் கேலிகளையும் அவர் சந்திச்சிருக்கார். அந்த இடத்துல நான் இருந்திருந்தா உடனே ரியாக்ட் பண்ணிருப்பேன். ஆனா ராஷ்மிகா அப்படி இல்ல. அவர் ஒவ்வொரு நாளும் ரொம்பவும் கருணையா நடந்துக்கிறார். மக்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு நாள் இந்த உலகம் அவர் உண்மையிலேயே யாருன்னு கண்டிப்பா பார்க்கும். அவர் ஒரு அற்புதமான பெண்.
இந்த படத்தை பார்த்து நான் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டேன். என்னோட கண்ணீரை என்னால அடக்கவே முடியல. பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனை விடவும் இந்த படம் ஒரு சிந்தனையையும் விழிப்புணர்வையும் தூண்டி இருக்குது. பெண்கள் துணிஞ்சு பேசுறதுக்கு இந்த படம் ஒரு பெரிய ஊக்கமளிக்கும் வகையில இருக்கு. பல கமர்ஷியல் ஹிட்ஸ் கூட இந்த மாதிரி ஒரு சமூக தாக்கத்தை ஏற்படுத்த தவறிடுச்சு. ஆனா இந்த படத்து குழுவினர் அதை சாதிச்சிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய் தேவரகொண்டாவோட இந்த பேச்சு இப்போ செம வைரலாகி இருக்கு. பொது மேடையில தன்னோட காதலி பத்தி அவர் இவ்வளவு பெருமையா உணர்ச்சி வசப்பட்டு பேசுனதை பார்க்கும்போது அவரோட ரசிகர்கள் எல்லாரும் கமெண்ட்ல சந்தோஷத்தோட சொல்லி வராங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம நம்ம Cinema Thedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.